சாஸ்தாக்கள் யார் யாரால என்று தெரியுமா?
யார் யாரு சுவாமி?
சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்தன்று பிறந்தார்.
ஆ பிறந்தார்.
அவர் பிறந்ததொரு கிரகம் என்ன தெரியுமா?
என்ன என்ன சுவாமி?
சமே பங்குனி மாதம் புதனது
புதனது உத்திரோ,
சமே பங்குனி மாதம் புதனது
புதனது உத்திரோ,
ஏ பௌர்ணம பஞ்சமி கடக லக்கணத்தில்
கடக லக்கணத்தில்
இங்கே இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
அமிர்த யோகத்தில்
அங்கே ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
பிள்ளையாய் பிறந்தார்.
சமி கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றும்
கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றோ ஐயனார் என்றோ.
ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்றும் சாமி ஐயனார் ஐயனார் ஏ சொறி முத்து ஐயனார் ஏ ஐயனார் ஐயனார் ஏ கற்குவேல் ஐயனார் சாமி ஐயனார் ஐயனார் ஏ திருவாளி ஐயனார் ஏ ஐயனார் ஐயனார் ஏ சபரிமலை ஐயனார் சாமி ஐயனுக்கும் ஐயனாக ஏ அரிகர புத்திரனா சுவாமி பிறந்தாரே.
சாமி ஐயனார் ஐயனார் சொரிமுத்து ஐயனார் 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 கற்குவேல் ஐயனார் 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 திருவாலி ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் ஐயனுக்கும் ஐயனாக ஹரிகர புத்திரனோ சாமி பிறந்தாரு.
ஏ சங்கடங்கள் தீர்த்திடவே ஏ ஐயன் வந்து பிறந்த போது ஏ போடுங்கம்மா ஒரு குலவ ஏ பொன்னான மணிக்குலவ ஏ ஐயன் பிறந்த வாசலில ஏ தாயான முப்பூடாதி இங்கே அக்கா தங்க எட்டு பேரும் ஹரிக்கும் சிவனுக்கும் ஐயனுக்கும் ஐயனாகவே வந்தோ
சங்கடங்கள் தீர்த்திடவே அம்மை வந்து பிறந்த போது போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்குலவ ஐயன் பிறந்த வாசலில தாயான முப்பூடாதி அக்கா தங்க எட்டு பேரும் ஆமோ
சொரிமுத்து ஐயனார் வந்து பிறந்தார்.
அரே ஆ
ஆதி பொண்ணு வெள்ளி கைலாசத்து ஏ பொண்ணு வெள்ளி கைலாச யாரெல்லாம் ஆண்டுவா
வாராக
பகவானும் பார்வதி
வதியோக
பச்சை மாலு லட்சுமி
ஜூமியாக
மூத்த மகன் கணபதி
வதியோக
இளைய மகன் வேலவன்
வாரோக
அமராவதி பட்டண
நதில்க
பிரம்மாவும் சரஸ்வதி
வதியோக
இந்திரலோகம் பட்டண
நதில்க
இந்திரரும் இந்திராணி ஆண்டு வரும் கைலாச
அணியோக ரசத்தில்க
படைப்பதற்கு பிரம்மதே படைப்பதற்கு பிரம்மதே உமக்கு படியளக்க சிவ
தேவன் பிரம்மதேவன் பரமசிவோ என்ன படியளக்க
அது பொண்ணு வெள்ளி கைலாசது
கைலாசத்தில்
தேவாதி தேவர்களும்
தேவர்களுங்க
தேவலோக ரம்பைகளும் முப்பதி முற்கோடி தேவர்களும்
ரம்பைகளுங்க தேவர்களுங்க
எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்களும்
ரிஷிமார்களுங்க
கங்கனரும் கணபுரு கலைக்கோட்டு மாமுனி ஏ ஆண்டு வரும் நாளை கைலாச வாசலி
பொருவருங்க அமுனியோக அலையில வாசலிலே
கரை கண்ட பகவானு தெய்வலோக ரம்பைக
உனக்கு சிம்மையெல்லாம் பகவானுக்கு ஆடுவாரோ
கடவுளான பகவானு திருநடனம் ஆடுவான். ரம்பையவள் வருவான் நாட்டியங்கள் ஆடுவான்.
வருவாளோ ஆடுவாளே
ஊர்வசியா வருவான்
வருவாளோ
உல்லாசமா பாடுவான்.
பாடுவாளே
மேனகையா வருவான் விருதங்கமும் போடுவான்.
வருவாளோ போடுவாளே
சரஸ்வதியா வருவான் சரஸ்வதியா
வருவாளோ வருவாளோ
அவ சங்கீதங்கள் பாடுவான்.
பாடுவாளே. அவ்வளோ சங்கீதங்கள்.
இப்படியாக ஆதி கைலாச மாமலையிலே சக்தியும் சிவனுமாக யானை தோல் போர்வையும்
ஆமா சரிதா. ஆமா
ஆமா,
புலித்தோல் ஆசனங்களோடு சக்தியும் சிவனுமாகவே கொலுவிருந்து வருகிறார்கள்.
ஆசகளோடு அங்கே கொலுவிருந்து வருகிறார்கள்.
அப்படி கொலுவிருந்து வாரபோது அதாவது ஆதிசக்தியான பார்வதியால் ஆண்டவன் இடமதியிலே கேள்வி கேட்கிறார்.
என்ன என்னம்மா என்னம்மா? ஆமாம்மா, என்ன என்ன கேள்வி கேக்குறா?
ஆண்டவனே பகவானே, இந்த ஆதி கைலாச மாமலையில் நாமல் மட்டும் வாழ்ந்தால் போதுமா?
ஆண்டவா பகவானே, ஆ நாங்க மட்டும் வாழ்ந்தா போதுமா?
பூலோகத்தை படைக்க வேண்டாமா?
ஆ படைக்கணும்ல படைக்கணும்ல,
மானிட மனுக்களை எல்லாம் பிறவி செய்ய வேண்டாமா என்று பார்வதியால் சொன்னபோது ஆண்டவனாகிய சிவபெருமான் ஈரேழு பதினான்கு உலகத்தையும் படைத்து ஏழு சத்தா சாதனம் சூழ்ந்த கடல்களையும் படைத்தார்.
ஆ பிறகு செய்ய வேண்டும் அல்லவா? ஆ சொல்லுகின்ற போது என்ன என்ன சொல்லுகிறார்? ஆ படைத்து ஆ கடல்களையும் படைக்கின்றார்.
அந்த ஈரேழு பதினான்கு உலகத்திலும் என்ன ஒன்னா மனுக்கள்னா இருநூத்தி எண்பத்தி நான்கு லட்சம் கோடி ஜீவராசிகளையும் படைத்து ஓரறிவு முதல் ஆறறிவு படைத்த நாமலை போன்ற மானிட மனுக்களையும் பிறவி செய்தார்.
ஆமையா, என்னம்மா? ஆ படைத்து ஆமா ஆமா. ஓ, நாமளை போன்ற மனுக்களையும் படைக்கிறார்.
அதனோடு கல்லினுள் இருக்கும் தேரையும் தாயார் கருப்பையுக்குள் இருக்கும் சிசுவையும் முட்டைக்குள் இருக்கும் குஞ்சியும் மாங்கொட்டைக்குள் இருக்கும் வண்டி இனங்கள் வரைக்கும் என்ன செய்கிறார்?
என்னய்யா? ஆமா, ஓ சிசுவையும் இந்த கோழி குஞ்சியையும், ஆமா, எப்படி செய்கிறார்?
ஆண்டவன் அழகாகவே படைத்தார்.
ஆ, அழகாக படைக்கின்றார்.
அப்படி படைத்த போது படைத்தால் மட்டும் போதுமா?
என்னம்மா வேற என்ன வேற என்ன செய்யணும்?
படைத்த மனுக்களுக்கு படி இழக்க வேண்டாமா?
ஆமா, கண்டிப்பா படி அளக்கணும்ல.
இன்னைக்கு நாமளுக்கெல்லாம் எங்க படி இழந்திருக்கிறார்?
நமக்கு என்ன இந்த இந்த ஊர்ல படி அளந்திருக்காங்க.
துவரங்குளம் துவரங்குளம்.
முப்புடாதியம்மா துவரங்குளத்துல முப்புடாதியம்மா தான் நம்மளுக்கு படி இழக்கிறா.
இந்த முப்படாதி, ஆ ஆ இந்த முப்படாதி அம்மா ஆலயத்துல நமக்கு படி அளந்திருக்காங்க.
ஆமா, அப்படி இருக்கும்போது ம் படைத்த மனுக்களுக்கெல்லாம்
சரி, ஆமா, போதுமா? எட்டு இட்லி போதுமா?
அம்மா
நிறைஞ்சிட்டு தான் இப்படி.
படைத்த மனுக்களுக்கெல்லாம் படி இழக்க வேண்டும் என்று ஆதிசக்தியான பார்வதி இடமதியிலே அளக்கும்படியை வாங்கி கொண்டு ஆண்டவனாகிய சிவபெருமான் ஈரேழு பதினான்கு உலகமெல்லாம் படி இழக்க வேண்டும் என்று பயணம் வருகிறார்.
ஆ வேண்டுமென்று ஆமையா சரிதா சரிதா ஆ பயணம் வருகின்றார்.
அப்படி படி இழக்க வேண்டும் என்றோ
ஆமோ
ஆண்டவன் சிவபெருமான் எப்படி படி இழக்கிறார் தெரியுமா?
எப்படி சுவாமி?
நாளி நல்லதனை எடுத்து நாளி நல
நீ நல்ல தனை எடுத்து
நாளி நல்லதனை எடுத்து தானை ஆதனை எடுத்து அவர் நாடு எங்கோம் படியல்.
எடுத்து தனை எடுத்து தினை எடுத்து தனை எடுத்து படியளந்தார் படியளந்தார் பரம்.